அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். இசையரசர் இளையராஜாவிடம் ஐந்து ஆண்டுகள் பணியாற்றி அதற்கு பின் சொந்த முயற்சியில் இசையமைப்பாளராகி பார்வை ஒன்றே போதுமே திரைப்படத்தின் மூலம் பேசப்பட்டவர் இசையமைப்பாளர் பரணி அவர்கள். அவர் நம்மோடு பேசியதிலிருந்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் சென்னைக்கு வந்தேன். இசையரசர் இளையராஜா அவர்களிடம் தொண்ணூற்றி ஐந்து வரை பணியாற்றினேன். அதற்கு பின் தனியே முயற்சி செய்து தொண்ணூற்றி ஒன்பதில் விஜயகாந்த் அவர்களின் பெரியண்ணா படத்தின் மூலம் இசையமைப்பாளர் என்கிற அந்தஸ்தை பெற்றேன். அதன் பின் பார்வை ஒன்றே போதுமே, பேசாத கண்ணும் பேசுமே, Charlie Chaplin, Style, Sundara Travels போன்ற படங்களுக்கு இசையமைத்தேன். பார்வை ஒன்றே போதுமே எனக்கு மிகப்பெரிய திருப்புமுனையாக அமைந்தது. எங்கள் திருமணம் பன்னிரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இரண்டு அன்று சென்னையில் உள்ள போரூர் முருகன் கோவிலில் நடந்தது. மனைவி பெயர் சுமித்ரா. எங்கள் திருமணம் கிட்டத்தட்ட காதல் திருமணம் என்றே சொல்லலாம். ஆனால் முறைப்படி இருவரது பெற்றோருடைய சம்மதத்தின் பெயரில்தான் எங்களின் திருமணம் நடந்தது. சுமித்ரா ஒரு பாடகி. என்னிடம் பாடுவதற்கு வாய்ப்பு கேட்டு வந்தார். குரல் நன்றாக இனிமையாக இருந்ததால் பார்வை ஒன்றே போதுமே, பேசாத கண்ணும் பேசுமே படங்களில் பாடும் வாய்ப்பை அவருக்கு கொடுத்தேன். இப்படிப்பட்ட ஓர் இடைவெளியில்தான் எங்களுக்குள் நாகரிகமான ஒரு நட்பு மலர்ந்தது. அந்த நட்பே ஆசையாய் மாறியது. எங்களின் திருமணத்தில் மிகப்பெரிய திருப்பம் என்னவென்றால், சம்மதம் கிடைத்ததும் எங்களின் திருமணத்தை செப்டம்பர் மாதம் நடத்துவதாக முடிவு செய்தோம். ஆனால் திடீரென்று ஜூன் பன்னிரெண்டாம் தேதி நன்றாக இருக்கிறதென்று பத்திரிகை அடித்து அனைவருக்கும் கொடுத்து திருமணத்தை சிறப்பாக நடத்தி முடித்தோம். மாற்றங்களை எவராலும் தடுக்க முடியாது. முடிவு செய்த தேதியில் திருமணம் நடத்தாமல் முன்கூட்டியே திருமணம் நடந்தது மறக்க முடியாத சம்பவம். திருமதி சுமித்ரா அவர்கள் பேசியதிலிருந்து. என் கணவர் சினிமா துறை என்று தெரிந்ததுமே என் வீட்டில் அனைவருக்குமே இயல்பான ஒரு பயம் ஏற்பட்டது. அனைவருக்கும் அவரை பற்றி எடுத்து கூறினேன். காரணம், நான் அவரை ஒரு மனிதராகத்தான் பார்த்தேன். அவரவரிடம் ஒரு திறமை இருக்கும். சினிமா துறையில் சாதிக்க வேண்டுமென்றால் திறமை என்பது முக்கியமாக வேண்டும். அப்பேற்பட்ட திறமையான கலைஞர்களை மாற்று கண்ணோட்டத்தில் பார்ப்பது மிகவும் தவறு. பொதுவாகவே எந்த துறையில் மாப்பிள்ளை பார்த்தாலும் ஏற்ற இறக்கம் என்பது இருக்கத்தான் செய்யும். இன்னும் சொல்லப்போனால் வாழ்க்கையே மேடு பள்ளம் நிறைந்தது தானே. அப்படி பார்க்கும்போது வாழ்க்கை துணையாக வருபவரிடம் ஏற்ற இறக்கம் இருப்பது இயல்புதானே. அதற்கு தகுந்தாற்போல் நடந்து வாழ்க்கையை இனிமையாக்குவதில்தான் அவரவர் திறமை அடங்கியுள்ளது.
பிறந்த வீட்டுக்கும் புகுந்த வீட்டுக்கும் ஒரே ஒரு மாற்றம் மட்டுமே தெரிகிறது. அது வெறும் இடமாற்றமே. குடும்பம் என்று எடுத்துக்கொண்டால் அங்கு பெண் என்பவள்தான் முக்கியமானவள். புகுந்த வீட்டிற்கு செல்லும் ஒவ்வொரு பெண்ணும் அந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் தன்னை புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பதை விட அவள் அந்த குடும்பத்தில் உள்ளவர்களை புரிந்து கொள்வதுதான் புத்திசாலித்தனம். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.